மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 17, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 47. மீட்டுக்கொள்ள முயலுங்கள். Persevere yourself to be redeemed. என் சிநேகிதி ஒருத்தி தான் வளர்க்கும் நாய்களின் மேல் சத்தியம் செய்வாள். நீங்கள் நினைப்பது போல ஏதோ அவைகளின் பக்கத்தில் நின்று கொண்டு அவற்றின் தலையில் அடித்து அல்ல. ஆனால் அவள் இப்படி அடிக்கடி செய்வதை நான் பார்த்தது உண்டு. இதனை நான் இங்கு சொல்வதற்கு காரணம் உண்டு. அவள் எவ்வளவு துன்பப்பட்டாலும், எவ்வளவு கடினமாக உழைத்து விட்டு வந்தாலும், தொந்தரவுகள் நிறைந்த வாழ்வினை வாழ்ந்த போதும், எவ்வளவு வெறுத்து போன நிலையிலும், எவ்வளவு மோசமான நாளாக அது இருந்தாலும், தன் வீட்டிற்குள் நுழைந்து அந்த நாய்களின் அன்பான வாலாட்டுதலையும் வரவேற்பையும் பார்த்து விட்டால் போதும், அனைத்தும் மறந்து போய்விடும். மனச்சோர்வு மறைந்துவிடும். நொடிகளில் அவள் உற்சாகமாகி அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்தவளாகி விடுவாள். மன ஓரத்தில் வருத்தங்கள் இருந்தாலும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பாள். எனக்கு என் குழந்தைகளும் வீடுதான் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவை. சில சமயங்களில் என் குழந்தைகள் என்னை கோபத்தில் கத்த வைத்தாலும் அவர்களுக்கே உரிய விதத்தில் உலகை பார்ப்பதும் அவர்கள் வளர்கிற விதத்தை பார்ப்பதும் மகிழ்ச்சி தரும். வீட்டுக்கு செல்வது என்பது என்னை மீள வைத்திடவும் உயிர்ப்பித்துக் கொள்ளவும் உதவுகிறது. நாம் ஒவ்வொருவருக்கும் இப்படி உற்சாகப்படுத்தும் ஒரு சுவிட்ச் இருக்கிறது. இந்த விதியின் முக்கியத்துவம் என்னவென்றால், நம்மை உற்சாகப்படுத்தும் விஷயங்களுக்கு ஏதும் செலவு இல்லை என்பதே ஆகும். நம்மை மீட்டெடுக்கும் அந்த பொருட்கள் பொதுவாக மாயஜாலம் கொண்டவை. குறிப்பிட்ட ஒரு இயற்கை காட்சி, குறிப்பிட்ட ஒரு மனிதர், ஒரு செல்லப்பிராணி அல்லது குழந்தை, மிகவும் பிடித்த புத்தகம் அல்லது சினிமா, நாம் மீண்டும் சக்தி பெற இவை போன்றவையே உதவுகின்றன. வழிபாட்டு தலத்திற்கு சென்று வழிபடுவதன் மூலமாகவும் அல்லது தியானம் செய்வதன் மூலமாகவும் நமக்கு உற்சாகம் கிடைக்கலாம். ஒரு அற்புதமான இசையை கேட்பதன் மூலம் நமது மனம் லேசாகலாம். சில பேருக்கு அஞ்சல் தலை சேகரிப்பு போன்ற ஹாபியாக அது இருக்கலாம். தர்ம காரியம் செய்தல் அல்லது தன்னார்வ பணி செய்தல், பிறருக்கு உதவி செய்தல் அல்லது ஒரு நல்ல காரியத்துக்கு உதவுதல் போன்ற உங்களை உற்சாகப்படுத்தும் செயல் வேறொன்றும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நன்கு தெரிந்து கொண்டு அதன் பின் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனநிலையை மேன்மைப்படுத்தும் அந்த அற்புதமான இசையை என்றைக்காவது ஒரு நாள் கூட நீங்கள் இசைத்து பார்க்கவில்லை என்றால் அதனால் ஒரு நன்மையும் இல்லை. நம்மை மீட்டெடுக்க, நம்மையே சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்க ஏதாவது ஒரு விஷயம் நம் வாழ்க்கைக்கு தேவை. அது ஒரு நாயாகவோ அல்லது குழந்தையாகவோ இருக்கலாம், அல்லது ஒரு முதியோர் இல்லத்தில் நீங்கள் செலவழிக்கும் நேரமாக கூட இருக்கலாம். உங்களிடம் வந்து சேரும் விஷயங்கள் எல்லாம் முக்கியமானதில்லை என்று நீங்கள் உணர வேண்டும். ஆனால் வாழ்வில் சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் முக்கியமானவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு இளைஞர்களே, நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.